ஆகா, இந்த வேலையெல்லாம் பண்ணுறானா ஆம்ஸ்ட்ராங்குன்னு சொல்லி ஆற்காடு சுரேஷ் குரூப்புக்கு கோபம் வந்துருச்சு. பிளான் பண்ணி சினிமா மாதிரியே டிஸ்கஷன் பண்ணி ஒரு மாதம் ட்ரெய்லர் எடுத்து அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. 8 பேர் சேர்ந்து வெட்டி சின்ன பின்னப்படுத்தி விட்டார். கையை துண்டாக வெட்டி எடுத்து விட்டார், காலை வெட்டி இருக்கார். அப்படின்னா பார்த்துங்க எவ்வளோ பெரிய வன்முறை. நாயகன் வேலுநாயக்கர் மாதிரி சம்பாதிக்கிறது ரெண்டாம் தொழில், செய்கிறது நல்ல விஷயம். ஏங்க உங்கள் ஜாதிக்குள்ளே அடிச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கும் அரசியலுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது சொல்லுங்கள்? அதை ஏன் ஒரு மீடியாக்காரர்களும் அரசியல் தலைவர்களும் பேச மாட்டேங்கிறீங்க? ஒருவேளை தலைவரை உங்களுக்கு தெரிஞ்சுன்னா இப்போது புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கிற சென்னை கமிஷனர் மரியாதைக்குரிய அருணை சந்திச்சு சொல்லுங்க, அரெஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொல்ல போறாரா? சட்டம் ஒழுங்கு கெட்டிருக்கிறங்கிறது வேணா உண்மை, ஆனால் அந்த சட்டம் ஒழுங்கு யாரால் கெட்டிருக்கிறது? ஒரு சாதிகளால் கெட்டிருக்கு. உண்மையை உடச்சி சொல்கிறேன், நீங்களே உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. இதில் எங்கே தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை?
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். கிம் டிவி சேனல் நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் செய்திகளை சொல்வதே. தமிழ்நாட்டில் அரசியல் கொலைகள், சாதி கொலைகள் இப்படி ரெண்டு விதமாக பிரிக்கலாம். என்ன காரணம்னா, தமிழ்நாட்டில் கடந்த 3 மாதத்தில் நிறைய படுகொலை நடந்திருக்கிறது. ஆனால் அரசியல் படுகொலைகளும் சாதி படுகொலையும் மக்களை மிகவும் பெரிய அதிர்ச்சியில் உறைய வைத்துள்ளன. முதல்ல நெல்லையில் நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயராஜ் படுகொலை செய்யப்பட்டார். அவருடைய மகன்கள் இது பற்றி நெல்லை காவல்துறையில் புகார் கொடுத்தாங்க. தீவிர விசாரணைக்கு அப்புறம் ஜெயராஜ் அவருடைய தோட்டத்திலேயே வெட்டி கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறார் என்ற தகவல் தெரிந்தது. இதுவரையும் பல போலீஸ் படைகள் நியமித்து துருவி துருவி விசாரித்து கொண்டிருக்கிறார்களே தவிர நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயராஜ் படுகொலைக்கு இன்னமும் யார் காரணம், என்ன காரணம், எப்படி கொலை செய்யப்பட்டார், ஒரு விவரமும் தெரியல. தமிழக போலீஸ் என்ன செய்கிறது என்று காங்கிரஸ்காரர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இத்தனைக்கும் காங்கிரஸ்காரர்கள் திமுக கூட்டணியிலே அங்கம் வகிக்கிறார்கள். இதனால கூட கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறார்களா என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல் சேலத்தில் அதிமுக பிரமுகர், முன்னாள் முதல்வர், இப்போதைய அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடியுடைய நெருங்கிய நண்பர் சண்முகம் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். விசாரிச்சதில் திமுக காரங்கள் போதைப் பொருட்கள் விற்றதாகவும் அதை போலீஸுக்கு உளவு சொன்னதாகவும் இதன் காரணமாக சண்முகத்தை கொலை செய்து விட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக திமுக கவுன்சிலருடைய கணவர் உட்பட 10 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த 2 கொலையும் அரசியல் கொலை. இனிமே ஒரே சாதியிலே 2 கொலைகள். நெல்லை மாவட்டத்தில் ஜான் பாண்டியன் உடைய வாரிசாக அந்த சாதியிலே முன்னணிக்கு வந்து கொண்டவர் தீபக் ராஜா. ஜான் பாண்டியனுடைய இடத்தை பிடிக்க வேண்டும் என்பதற்காக பல லட்சம் செலவு செய்தார் தீபக் ராஜா. தீபக் ராஜாவும் கட்ட பஞ்சாயத்து, பிளாக்மெயில் போன்ற ரெண்டாம் தொழில் செய்பவர் தான். ஜான் பாண்டியனும் படுகொலை செய்யப்பட்டார். இப்போ தீபக் ராஜா இரண்டாவது இடத்துக்கு வருவது அந்த ஜாதியிலே சிலருக்கு பிடிக்கவில்லை. கோயில் திருவிழாவில் 500 பேருக்கு தீபக் ராஜா படம் போட்ட டிஷர்ட்டை கொடுத்துருக்காரு. இது அங்கே உள்ளவங்க எல்லாருடைய கண்களையும் உறுத்தியது. நீயா நானா, நான் தலைவனா நீ தலைவனா அப்படி என்று போட்டி வந்து அந்த சாதிக்குள்ளேயே தீபக் ராஜாவை தீர்த்து விட்டார்கள். மற்றவங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. அந்த அதிர்ச்சி ஓய்வதற்குள் சென்னையில் மிகப்பெரிய பேரதிர்ச்சி. பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய வீட்டு எதிரிலேயே பட்ட பகலில் 8 பேர் சேர்ந்து வெட்டி சின்னாபின்னப்படுத்தி விட்டார்கள். கையை துண்டா வெட்டி எடுத்து விட்டார்கள், காலை வெட்டி இருக்கிறார்கள். அதாவது செத்து விட்டது உறுதி செய்யப்பட்ட பிறகும் சின்னாபின்னப்படுத்தி இருக்கிறார்கள் உடலை. அப்படின்னா பார்த்துங்க எவ்வளோ பெரிய வன்மம்னு. சரி, இது எதற்காக ஆரம்பிக்கப்பட்டதுன்னு சொன்னால், இவரும் ஆரம்பத்தில் கொள்ளையை கொள்ளை விஷயங்களில் சம்பந்தப்பட்டவர் தான் ஆம்ஸ்ட்ராங். ஒரு சில வருடங்களுக்கு முன்பு சென்னை சட்டக்கல்லூரியிலே பயங்கர சண்டை நடந்துச்சு, வெட்டு குத்து. ஒருத்தன் ஐயோ என்னை விட்டுருங்க விட்டுருங்கிறான் போலீஸாரன், அவரை போட்டு கொல்லு கொல்லுன்னு விட்றாங்க. வீடியோலாம் வந்துச்சு. இந்த சம்பவத்துக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் மிகப்பெரிய பங்கு உண்டு என்று அப்போதே பேசப்பட்டது. ஆனால் ஆம்ஸ்ட்ராங் வக்கீலுக்கு படித்தவர், அவர் மூலமாக வக்கீலுக்கு படித்தவர்கள் 200க்கும் மேற்பட்டவர் இருக்கிறார்கள். ஒரு வக்கீல் படையே எப்போதும் ஆம்ஸ்ட்ராங் பின்னால் இருக்கும். ரெண்டாவது, நாயகன் வேலுநாயக்கர் மாதிரி சம்பாதிக்கிறது ரெண்டாம் தொழில், செய்கிறது நல்ல விஷயங்கள், பிள்ளைகளை படிக்க வைக்கிறது, இல்லாதவர்களுக்கு உதவுவது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அவர் புத்த மதத்தை சேர்ந்தவர். நமக்கு தெரிஞ்சு சாம்ராட் அசோகன் புத்த மதத்தை தழுவிய பிறகு துறவியாக மாறிவிட்டார். அஹிம்சை, அஹிம்சையை போதிப்பவர் தான் புத்தர். வேற எந்த காந்தி அஹிம்சையை சொன்னார். ஆனால் புத்த மதம் அப்படிப்பட்ட பரிசுத்தமான மதம், அப்படிப்பட்ட புத்த மதத்துக்கு ஒரு கோயிலையும் பெரம்பூரில் கட்டியிருக்காரு, அந்த புத்த மத கோயில் மாதிரியே. அப்பேற்பட்டவர் இப்போது படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் அவருடைய சாதியை சேர்ந்தவர்களால். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, புத்த மத கோயில் கட்டினதுனால அவர் காப்பாற்றப்படலை, புத்தர் சாமியே வந்து அவரை காப்பாற்றலை அப்படி என்று அங்குள்ளவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அப்போது நீ நல்லது செஞ்சால் உனக்கு நல்லது நடக்கும். எப்போவுமே கத்தியை தூக்கியவன் கத்தியால் மடிவான் என்பது ஒரு முதுமொழி, பழமொழி. அதுபடி தான் எல்லாம் அந்த புளியந்தோப்பு சேர்ந்தவங்க தான். இவருக்கும் ஆம்ஸ்ட்ராங்க்கும் ஆர்ஜின் புளியந்தோப்பு தான், அந்த ஆற்காடு சுரேஷுக்கும் புளியந்தோப்பு தான். என்ன, புளியந்தோப்புலேருந்து ஒரு நல்ல இடத்துல வீடு கட்டணுங்கிறக்காக பெரம்பூரில் தன்னுடைய மூதாதையர்கள் வைத்த பஸ்ஸில் இப்போ புதுசாக ஒரு வீடு கட்டியிருந்தார் ஆம்ஸ்ட்ராங். அந்த இடத்துக்கு சாயங்காலம் வந்து போயிருப்பார். இதுக்கிடையில் அவருக்கு துப்பாக்கி லைசன்ஸ் இருக்குது. ஏன்னா அரசியல் கட்சி தலைவர்கள் தனக்கு எதிரிகள் இருக்கிறார்கள் என்ற காரணத்தினால அவருக்கு சென்னை நகர காவல்துறை துப்பாக்கி லைசன்ஸ் கொடுத்துருக்கு. ஆனால் அவருடைய துப்பாக்கி லைசன்ஸ், துப்பாக்கியோட மதிப்பு எவ்வளோ தெரியுமா? 20 லட்சம் ரூபா. வாயை பிளந்து கேட்காதீங்க, 20 லட்சம் ரூபா. எத்தனை சைபரும் நீங்களே பார்த்துங்க. அதை ஒரு தனி மனிதனால் தூக்க முடியாது, அவ்வளோ வெயிட் இருக்கும். தட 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 தடன்னு 10 குண்டு வெடிக்கும். இப்படிப்பட்ட துப்பாக்கி வைத்திருக்கிற ஆம்ஸ்ட்ராங்கை துப்பாக்கியும் காப்பாற்றலை. ஏன்னா துப்பாக்கியை காரில் வச்சுட்டு நடந்து போயிருக்கு, அதான் மேட்ரு. இதை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காங்க. ஆக புத்தவரும் காப்பாற்றலை, ஆம்ஸ்ட்ராங்கும் காப்பாற்றலை. என்ன காரணம்னா விதி, விதி வலியது. இந்த ஆற்காடு சுரேஷுக்கும் இவருக்கு என்ன சார் தகராறுன்னு சொன்னால், ஆருத்ரா ஃபைனான்ஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, 2000 கோடி ரூபா மக்கள்கிட்ட வாங்கி சுவாகா பண்ணிட்டாங்க. அது கேஸ் இருக்குது. அதில் முக்கியமான ஆள் வந்து ராஜசேகர் என்பவர். அந்த ராஜசேகர் வந்து நம்ம ஆம்ஸ்ட்ராங்கு ரொம்ப பழக்கம். அதனால் அவர் என்ன பண்ணார், இப்போ ஆம்ஸ்ட்ராங்க்கு வேண்டிய சிலர் ஆருத்ரா ஃபைனான்ஸில் பணம் போட்டிருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் ஒரு 20-25 பேரை கூப்பிட்டு போய் ராஜசேகர்கிட்ட சொல்லி பணம் வாங்கி கொடுத்துருக்காரு. ஆகா, இந்த வேலையெல்லாம் பண்ணுறானா ஆம்ஸ்ட்ராங்குன்னு சொல்லி ஆற்காடு சுரேஷ் குரூப்புக்கு கோபம் வந்துருச்சு. உடனே அவங்க அந்த குரூப் என்ன செஞ்சிச்சு, ஆருத்ரா ஃபைனான்ஸில் மிரட்டியிருக்கு. யோ, அவன் கேட்டால் நீ பணம் கொடுத்துருவியா? கொடுக்காதையா, நான் பார்த்துக்கிறேன், என்ன இருந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கிறேன் அப்படி என்று சொல்லியிருக்கிறார் ஆற்காடு சுரேஷ். அந்த சமயத்தில் ஆற்காடு சுரேஷை போட்டு தள்ளிட்டாங்க. அப்போது ஆற்காடு சுரேஷுடைய தம்பி அவர் குரூப்பு இந்த ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செஞ்ச விஷயத்தில் ஈடுபட்டிருக்கு. அவங்க அருவாளெல்லாம் வச்சு ஆற்காடு சுரேஷ் பிறந்த நாள் அன்னைக்கு ஃபோட்டோ வச்சு, ஆற்காடு சுரேஷ் ஃபோட்டோ வச்சு வழிபட்டுருக்காங்க. எப்படி பாருங்க, அதாவது நல்லவனுக்கும் கடவுள் இருக்காரு, கொலைகாரனுக்கும் கடவுள் இருக்காரு. கடவுள் பாவம் என்னதான் செய்வார், அவர் பாட்டு சும்மா எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட சூழ்நிலை சிசிடிவி அங்கே இருக்குது, எங்கே அந்த தெருவில். அதனால் போலீஸில் 2 தகவல் இருக்குது. ஒன்று வந்து சரணடைந்து விட்டார்கள் என்று சொல்லப்பட்டது. ஆனால் கமிஷனராக இருந்த சந்தீப் ராய் ரத்தோர் என்ன சொன்னார்னா, சரண்டையில் நாங்கள் அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் போலீஸ் வட்டாரத்தில் நாம் விவரித்ததில் விசாரித்ததில் என்ன தெரிஞ்சுன்னா, இவங்களை தெரிஞ்சு போச்சு. சிசிடிவியை பார்த்து இந்த ஆற்காடு சுரேஷ் தம்பி தான் போட்டு தள்ளியிருக்கான், 8 பேரை கூப்பிட்டு வந்து அந்த ஜொமேட்டோ 3 மோட்டர் பைக்கில் 2 பேர் வந்திருக்கானுங்க. அதுக்கப்புறம் 8 பேர் மறைஞ்சிருந்திருக்காங்க. பிளான் பண்ணி சினிமா மாதிரியே வட சென்னை, அப்புறம் சமீபத்தில் பல படங்கள் வந்து இல்லையா, அந்த மாதிரி படங்களில் வர்ற மாதிரியே டிஸ்கஷன் பண்ணி ஒரு மாதம் ட்ரெய்லர் எடுத்து அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆக ஆற்காடு சுரேஷ் மறைந்த அன்றைக்கே இவரையும் வெட்டி கொண்டிருக்காங்க. நம்ம ஆம்ஸ்ட்ராங்க. போலீஸ்காரங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஏய் மக்கா நீங்கள் தான் கொன்றிருக்கீங்கன்னு தெரியுது, ஒழுங்கு மரியாதையாக சரண்டர் ஆயிருங்கன்னு ஒன்றுருக்காங்க. ஸோ அவங்க வந்து போலீஸுடைய மிரட்டலுக்கு பணிந்து சரண்டர் ஆகியிருக்காங்க. இதில் என்னென்னா, போலீஸ்காரங்க கைது என்றும் சொல்லலாம், சரண்டர் என்றும் சொல்லலாம். இது ஒரு கான்ட்ரவர்சி வந்துருச்சு. உடனே சந்தீப் ராய் ரத்தோர் மேலே எல்லாருமே விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் உட்பட எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கவில்லை, இது போலி குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இந்த அடிப்படையில் டெல்லியிலிருந்து வந்த பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் மாயாவதி என்ன சொல்லிட்டாங்கன்னா, திமுக அரசை கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. சட்டம் ஒழுங்கு சரியில்லை, தொடர்ந்து தலித் தலைவர்கள் தாக்கப்படுகிறார்கள், சாகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள், இந்த அரசு செயலிழந்து விட்டது, தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அப்படி இப்படின்னு தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும்னு திருமாவளவனை முன்னால் வச்சுக்கிட்டே பேசிட்டாங்க. ஸோ திருமாவளவன் மாயாவதியை வழிமொழிந்து பேசிவிட்டார். அவர் இத்தனைக்கும் திமுக கூட்டணியில் இருக்கிறவர், திமுக தயவால் ஜெயிச்சவர். இதை வந்து திருமாவளவன் மட்டும் இல்லை, 2 எம்பிக்களும் மறுக்க முடியாது. அது உண்மை, எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். திமுக தயவு இல்லாமல் நாடாளுமன்றத்தில் 2 எம்பிக்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இடம்பெற்றிருக்க முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதில் வந்து பாஜகவுடைய SC ST பிரிவு, அதே ஜாதியை சேர்ந்த தலைவர் ஒருத்தர் செல்வராஜ் இதில் சம்மந்தப்பட்டிருக்கார். ஏன்னா அவரும் வந்து ஆருத்ரா ஃபைனான்ஸில் பணம் வாங்கி கொடுத்துருக்காரு. ஆக ஆருத்ரா ஃபைனான்ஸு விவகாரமும் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில் ஈடுபடுது. அதனால் பாரதிய ஜனதா கட்சிக்காரர் ஒருத்தரும் இதில் வந்து சம்மந்தப்பட்டிருக்காரு. ஏற்கனவே ஆருத்ரா ஃபைனான்ஸ் விஷயத்தில் விநியோகஸ்தர், நடிகர், தயாரிப்பாளர் RK Suresh கைது செய்யப்பட்டார். கொஞ்ச நாள் துபாயிலையும் இருந்தார். திரும்பி வந்தார். அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி கோர்ட்டில் சொல்லிட்டு போயிட்டார். ஸோ அவர் ஃப்ரீ ஆகிட்டார். மாட்டிக்கிட்டது இந்த SC ST பிஜேபிக்காரர் தான். அவர் இந்த கொலையில் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு முடிச்சு அவரையும் முடிச்சு உள்ளே விட்டாங்க. இப்போது அந்த இறுதி ஊர்வலத்தில் தேவையில்லாமல் திமுக அரசை தாக்கி கோஷங்கள் எழுப்பியிருக்கிறார்கள். முதலமைச்சர் மாண்புமிகு MK Stalin அரசு விலக வேண்டும் எல்லாம் கோஷம் எழுப்பியிருக்காங்க. நடுநிலையாளர்களான எங்களை போன்ற மீடியாக்காரங்களுடைய கேள்வி என்னென்னா, இதில் சட்டம் ஒழுங்கு கெட்டிருக்கிறங்கிறது வேணா உண்மை, ஆனால் அந்த சட்டம் ஒழுங்கு யாரால் கெட்டிருக்கிறது? ஒரு சாதிகளால் கெட்டிருக்கு. அங்கே தீபக் ராஜாவும் இங்கே ஆம்ஸ்ட்ராங்கும் ஆற்காடு சுரேஷும் ஒரே, அதாவது SC ST பிரிவை சேர்ந்தவர்கள். அப்போது உங்களுக்குள்ளே நடந்த ஜாதி சண்டையை உங்கள் ஜாதிக்குள்ளே நடந்த நான் பெரியவனா நீ பெரியவனா, நீ பணம் வாங்கி கொடுப்பியா நான் பணம் வாங்கி கொடுப்பியாங்கிற ஈகோ பிரச்சனையில் இந்த கொலை நடந்திருக்கு. இது எப்படி தலித் தாக்குதல் என்று காரணமாகும்? யோசிச்சு பாருங்க. தலித் குள்ளே சண்டை போட்டிருக்காங்க, இல்லை தலித் பாதுகாப்பு இல்லை இன்னும் எப்படி சொல்ல முடியும்? தலித்துகளால் தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு வேணா சொல்லுங்க. ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? தப்பு தானே அது. ஏங்க உங்க ஜாதிக்குள்ள அடிச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கும் அரசியலுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு சொல்லுங்க. அதை ஏன் ஒரு மீடியாக்காரர்களும் அரசியல் தலைவர்களும் பேச மாட்டேங்கிறீங்க? சரி, இன்னொன்று கேட்குறோம். அருமை சகோதரர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் சொல்றாரு, உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும் சொல்றாரு. சந்தோஷம். ஒருவேளை தலைவரை உங்களுக்கு தெரிஞ்சுன்னா இப்போது புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கிற சென்னை கமிஷனர் மரியாதைக்குரிய அருணை சந்திச்சு சொல்லுங்க, அரெஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொல்ல போறாரா? இப்போ இந்த பிரச்சனையினால சென்னை நகர காவல்துறையும் மாற்றப்பட்டிருக்கிறது மாண்பு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய உத்தரவால். அதாவது சென்னை நகர கமிஷனராக இருந்த சந்தீப் ராய் ரத்தோ காவலர் பயிற்சி பள்ளிக்கு மாற்றப்பட்டார். கூடுதல் சட்டம் ஒழுங்கு ஆணையராக இருந்த அருண் மாநகர கமிஷனராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். டேவிட்சன் தேவாசீர்வாதம் கூடுதல் சட்டம் ஒழுங்கு கமிஷனராக நியமிக்கப்பட்டிருக்கார். ஆக ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை சென்னை நகர காவல் அதிகாரிகளையும் மாற்றிவிட்டது.
அது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை அவருடைய கடமை, அவரை பாராட்டணும். அதில் எந்த சந்தேகமே இல்லை. ஒரு ஜாதிக்குள்ளே இந்த போட்டி, ஈகோ போட்டியினால் கொலை நடந்ததுக்கும் தமிழக அரசினுடைய தலைவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு என்னையா சம்பந்தம் சொல்லுங்கள்? ஒரு நடுநிலையாக பார்க்கணும். நடுநிலையாக பார்த்தா இது வந்து திரும்பவும் சொல்கிறேன், ஒரு ஜாதிக்குள்ளே நடக்கிற ஈகோ பிரச்சனையால் நடந்த கொலைகள். இதை என்ன செய்யலான்னா, விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன், அப்புறம் இன்னொருத்தர் டாக்டர் ஒருத்தர் இருக்கார், SC ST தலைவர், இவங்கெல்லாம் உட்காந்து அந்த சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட போய் பேசி, இப்படிலாம் சண்டை போடாதீங்கப்பா, ஏன் சண்டை போடுறீங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது சண்டையா, சமாதானம் போங்க என்று இனிமேலாவது ஒரு சாதிக்குள் சண்டை வராமல் பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு திருமாவளவன் மற்றும் அந்த ஜாதி தலைவர்களுக்கு சேரும். இதுக்கும் கவர்மெண்ட்டுக்கு என்ன இருக்கு? இப்போ ஒரு தலித் பிரமுகரை இன்னொரு ஜாதிக்காரன் தாக்கியிருந்தா நீங்கள் சொல்கிற கரெக்டு, இது சாதி மோதல், தலித்துக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லலாம். உண்மையை உடச்சி சொல்கிறேன், நீங்களே உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், இதில் எங்கே தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை? தலித் தலைவர்களுக்கு, தலித் சில கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்களுக்கு நீயா நானா போட்டியில் தலித் ஆட்களை கொண்டுட்டாங்க. இதை ஏன் மீடியா உண்மையை சொல்ல மறுக்கிறது? உண்மையை சொல்லணும்ல, உண்மையை சொல்கிறது தானே மீடியா. நான் இன்னைக்கு காலையில் வந்த எல்லா டிவி செய்திகளையும் பார்த்தேன், எல்லா நாளிதழ்களையும் படித்தேன், ஒன்றுலையும் இந்த தகவல் வரலைங்க. கொன்னவன் ஒரே ஜாதி, கொல்லப்பட்டவன் ஒரே ஜாதி, எந்த பத்திரிகையும் சொல்லுங்க. ஏன் இதைத்தான் நாம் வெட்ட வெளிச்சமாக்குகிறோம். இதை ஆராய்ஞ்சி தீர்ப்பளிக்க வேண்டியது நேயர்களே உங்களுடைய பொறுப்பு. ஒரு மீடியாக்காரனாக என்னுடைய கடமை உண்மையை சொல்வது. அந்த உண்மையை உடச்சி சொல்லியிருக்கேன். தொடர்ந்து சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.